வாழ்க வளமுடன். இப்போது ஒருத்தர் ஜாதகம் பார்க்கலாம். ஒரு Illegal தொடர்பு இல்லை இரண்டாம் திருமணம் இதெல்லாம் நடக்குதுன்னா அவங்க ஜாதகம் எப்படி இருக்குன்றது ஒரு டிகிரி வைஸாக பார்க்கலாம். இது பாரம்பரிய முறையில் வந்து நம்ம பார்க்குறது கட்டத்தில் இதெல்லாம் வந்து முழுசாலாம் எதுவும் சொல்ல முடியாது. இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன லக்கணம், இந்த லக்கணம் புள்ளி பதினெட்டு புள்ளி ஒன்று நாலு டிகிரியில் உழுவுது அப்படின்னா கடகத்தில் அது வந்து புதனோட நட்சத்திரத்துலேயும் புதனோட உப நட்சத்திரத்துலேயும் குருவோட உப நட்சத்திரத்துலேயும் விழுவும். இந்த உப நட்சத்திரத்தை எடுத்து நம்ம இங்கே பார்ப்போம். இதுதான் அவரோட லக்ன புள்ளி. இந்த லக்ன புள்ளி தான் அவரோட எண்ணங்கள், செயல்கள், அதை பற்றியே சிந்தனைகள் இருக்கும். இந்த லக்னம் யார் யாருக்கெல்லாம் ஒன்று ஏழு ஒம்பது இது மாதிரிலாம் ஆக்டிவேஷன் ஆகுதோ அவங்களுக்கு இதை சார்ந்த எண்ணங்கள் எப்பயும் ஓடிக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து லக்னத்தில் வந்து முதல்ல காதல்ன்றது ஒன்பதாம் பாவம், இரண்டாம் திருமணம், காதல், கள்ளக்காதல் இதெல்லாம் வந்து இந்த ஒன்பதாம் பாவம். இது வந்து எப்பயும் வந்து இயங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஏழாம் பாவம், இது ஒரு தாம்பத்திய சுகம் கொடுக்குற கிரகம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வலுவாக இருக்குது. அதுக்கப்புறமேட்டு Illegal சார்ந்த விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா ஒன்பதாம் பாவத்தை நம்ம பார்ப்போம். இந்த ஒன்பதாம் பாவம் நல்லா வலுவாக இருந்துச்சுன்னா ஒன்பதாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணும்போது அது சார்ந்த விஷயங்கள் நடக்கும். பதினொன்றாம் பாவம் சிற்றின்பத்தை நல்லா அனுபவிப்பாங்கன்றதுக்கு பதினொன்றாம் பாவத்தை பார்ப்போம். அஞ்சாம் பாவம் காதல் உணர்வு அதிகமாக இருக்கிறதுக்கு இந்த அஞ்சாம் பாவத்தை பார்ப்போம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் ஹார்மோன்ஸ்லாம் நிறையா சுரந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பெண் தாம்பத்திய சுகத்தை கொடுக்கறதுக்கு பெண்ணோட சுக்கிரனை நம்ம பார்க்குறோம். இந்த சுக்கிரன் பார்த்திங்கன்னா நிறைய ஒன்பதாம் பாவம்ல ஆக்டிவேஷன் ஆகுது. இவர் பார்த்திங்கன்னா நிறையா பாவம் ஒம்பது ஒம்போதுன்னு ஆக்டிவேஷன் ஆகும்போது இது பல பெண்கள்கிட்ட வந்து தொடர்பு கொள்கிற மாதிரி அமைப்புகள் இயற்கையாகவே ஜாதகத்துக்கு அமைஞ்சிருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்து நடக்கணும் அப்படின்னா தசாபுத்தி நடக்கணும். இதே போல் குரு தசை நடந்துச்சுன்னா இவருக்கு இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்காது. இப்போ நடக்கிறது கேது தசை. கேது தசை கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் அந்த கேது தசை இருக்குதுன்னா அதுக்கான சூழலே அந்த கேது வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கும். சிற்றின்பத்தில் ஆசை, மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை வந்து அந்த கேது வந்து ரகசியமான உறவுக்கு கேது தான் காரகன், அந்த விஷயத்தை பண்ணிகிட்டே இருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்தது சுக்கிர தசை வருது. சுக்கிரனும் காதல் இன்பத்துக்கு காரகன். அந்த சுக்கிரனும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இயற்கையாகவே வந்து ஹார்மோன்ஸ் நிறையா சுரக்கும், காதல் சார்ந்த உணர்வுகள் அதிகமாக இருக்கும். இவங்களாம் வந்து அதிக தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கிற யோகம் இவங்களுக்குலாம் நிறையா இருக்குன்னு அர்த்தம். இவங்க மாதிரி இருக்கிறவங்க தான் Illegal தொடர்பு, நிறையா பெண்கள்கிட்ட தொடர்பு வச்சுக்கிற அமைப்புலாம் இவங்களுக்கு தான் இருக்கும். இது பதினொன்றாம் பாவத்துலேருந்து இந்த கேது ஆக்டிவேஷன் ஆகிட்டு இருக்குது. அதனால தான் இந்த சம்பவம்லாம் நடந்துகிட்ருக்குது. இது மாதிரிலாம் எல்லாத்துக்குமே நடக்குமானா நடக்காது. நிறையா பாவங்கள் ஒம்பது இதெல்லாம் ஆக்டிவேஷன் ஆகும்போது தான் நிறையா கிரகங்களும் அது மாதிரி ஆக்டிவேஷன் ஆகும்போது அந்த மாதிரி எண்ணங்கள், லக்கணமும் அதே மாதிரி இருக்கிறனால தான் இந்த மாதிரி சூழல்லாம் உருவாகிட்டு இருக்குது. நடக்கிறது இப்போ புதன் புத்தி. இந்த புத்தி பார்த்திங்கன்னா புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எட்டாம் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் அந்த புதன் வந்து Illegal சார்ந்த விஷயங்கள், இரண்டாம் திருமணம், இதுக்கெல்லாம் வந்து மிக மிக சாதகமாக இருக்குது. Illegal சார்ந்த விஷயத்துக்கோ இல்லாட்டி இரண்டாம் திருமணம் செய்யணும்னா ஒன்பதாம் பாவம் எப்படி இருக்குதுன்னு தான் பார்க்கணும். ஏழாம் பாவம் வலு பெற்றுச்சு அப்படின்னாவே ஒன்பதாம் பாவம் எட்டாம் பாவம் வலு பெறும்போது எட்டாம் பாவன்றது அடுத்தவர் யாருக்கும் தெரியாமல் ரகசியமான உறவுகள் வைக்கிறது தான் எட்டாம் பாவம். அது எட்டாம் பாவம் வளர்த்துருக்குது. நிறையா கிரகங்கள் வந்து ஒற்றைப்படை பாவங்கள்லாம் ஆக்டிவேஷன் ஆகும்போது காதல் உணர்வுகள் ஹார்மோன்ஸ் அதிகமாக சுமந்து அதனால் வந்து Illegal சார்ந்த விஷயங்களை அதிகம் செய்ய வைக்கும். இப்படி தான் வந்து தனிப்பட்ட ஜாதகத்துக்கு டிகிரிக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். வெறும் நம்ம பாரம்பரிய முறையில் வந்து இப்படிலாம் பார்த்தோம்னா வெறும் கட்டத்துலேருந்து பார்த்தோம்னா அதனாலாம் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு லக்னன்றதே ரெண்டு மணி நேரம், ரெண்டு மணி நேரத்தில் பிறந்தவங்க எல்லாரெல்லாம் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. ரெண்டு மணி நேரம் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே இந்தியாவில் எல்லாத்துக்குமே இப்படி தான் இருக்கும் கட்டம். அதனால் இதெல்லாம் பொதுத்தன்மை. கேபி உயர்கணித சாரஜ முறையில் பார்த்தா தான் ஒரு தனி மனித ஜாதகம் எந்த டிகிரியில் விழுவுது, அது என்ன மாதிரி இயங்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்து கணிச்சு சொல்ல முடியும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.